கோவை டிரினிட்டி கண் மருத்துவமனையில் அதிநவீன கான்டோரா லாசிக் அறுவை சிகிச்சை அறிமுகம் பிரபல திரைப்பட நடிகை மீனா துவக்கி வைத்தார். கோவை ஆர்.எஸ்.புரத்தில் உள்ள டிரினிட்டி சிறப்பு கண் மருத்துவமனையில் புதிதாக கான்டோரா லாசிக் கருவியின் துவக்க விழா இன்று நடந்தது. இந்த லாசிக் சிகிச்சை வசதியை பிரபல திரைப்பட நடிகை மீனா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார்.
இன்னைக்கு ட்ரினிட்டி உங்களோட ஜேர்னியை பார்த்துட்டு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. ட்ரினிட்டி ஹாஸ்பிட்டலோட ஜேர்னியை கேள்விப்பட்டு ரொம்ப சந்தோஷம் and all the very best in future too. So Trinity ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த புது வகையான ஒரு what you call machine இல்லையா, கான்டூரா கான்டூரா லாசிக் மிஷின், அதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது நம்ம ஊரில் இல்லை, நம்ம நாட்டிலேயே வந்து one of the best, one of the improved and very sophisticated machine அப்படின்னு கேள்விப்பட்டதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சயின்ஸ் அண்ட் மெடிசன் எங்கேயோ போயிட்டுருக்கு, பயங்கர அட்வான்ஸ்டாக போயிட்டுருக்கு. நம்ம வந்து எப்போவுமே வந்து நம்மளோட ஹெல்த்துன்னு சொல்லும்போது நம்ம உடனே டயபெட்டிஸ் இல்லை பிபி இல்லை ஹார்ட் அது மட்டும்தான் நம்ம வந்து கவனிக்கிறோம். பட் ஐஸ், நம்மளுடைய eye health is also equally important. Eye is one of the most important organ of our body. So அந்த ஐ ஹெல்த்து கூட நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக அதை சீரியஸாக எடுத்துக்கணும். And one more thing, I just have a small doubt. நீங்கள் விதவுட் கிளாஸஸ் அப்படின்னு சொன்னீங்கல்ல, does this go with reading glasses also? அதுக்கும் இது சரியாக வருமா? Other treatment also. Okay, so I really want to know about that because இப்போ தான் latest I've started wearing this reading glasses. So I would like to more know more about that later. Yeah? <laughs> Okay. Anyway, I'll come back to you for that. And uh, I wish them all the very best to Trinity Hospital and to all the people who's involved in this. And uh, thank you for uh, calling me. And uh, I'm very happy and grateful to be here this morning and to meet you all in person after a long time. Thank you very much and all the very best.